ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்ரமணியன் பேசுகிறேன். இன்னைக்கு என்னுடைய இந்த வாட்ஸ்அப் ஆடியோ ப்ரெசன்டேஷனில் பக்தி மார்க்கத்தில் நாம் ஒருவரோடு ஒருவர் இணைந்து நெடுந்தூரம் பயணிக்கலாம் அப்படின்ற செய்தியை பதிவு பண்ண போகிறேன். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம், யார் எதிர்த்தாலும் பக்தியில ஈடுபடுற நாம இறைவனுக்கு செய்யற கைங்கரியத்தை விட்டுடக்கூடாது. ரெண்டே ரெண்டு விஷயம்தான் நண்பர்களே. கலிகாலத்துல இறை நாமாக்களை உச்சரித்தாதான் நமக்கு நிவர்த்தின்னு ஏற்கனவே நம்ம தெரிஞ்சிருக்கோம். பக்தி மார்க்கத்துல பயணிக்கணும், நாம சேர்ந்து பயணிக்கலாம். அப்படி பக்தி மார்க்கத்துல பயணிக்கும் போது நமக்கு பல இடைஞ்சல்கள் வரும். யார் எதிர்த்தாலும் யார் தொந்தரவு கொடுத்தாலும் இறைவனுக்கு கைங்கரியம் செய்வதை நாம விட்டுவிடக்கூடாது. இதை தெளிவுபடுத்துற மாதிரி ஒரு ஆடியோ பிரசன்டேஷன். பக்தின்னு சொன்னாலே பயம் இல்லை அப்படின்னு அர்த்தம். பக்தின்றது எப்ப நம்ம சொல்லிட்டோமோ சுயநலம் இல்லை என்பது அர்த்தம். பக்தின்னு சொன்னாலே நண்பர்களே ஆணவம் இல்லை அப்படின்னு அர்த்தம். பக்தின்னு சொல்லிட்டாலே பணிவு இருக்கு அப்படின்னு அர்த்தம். பக்தின்னு சொன்னாலே பொறுமை இருக்குன்னு அர்த்தம். பக்தின்னு சொன்னாலே பிறருடைய நலம் அங்க இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமக்கு நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. பயம் இல்லை, சுயநலம் இல்லை, ஆணவம் இல்லை, பணிவு இருக்கு, பொறுமை இருக்கு, பிறருடைய நலமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பக்தின்னு சொன்னாலே அது ஒரு தனி வழி இல்லை. பக்தின்னு சொன்னாலே எல்லாமே அவனுடைய செயல்னு நாம புரிஞ்சிருக்கோம்னு அர்த்தம். பக்தின்னு சொன்னாலே அங்க ஆசை இல்லை, பக்தின்னு சொன்னாலே அங்க துன்பம் இல்லை, பக்தின்னு சொன்னாலே மரணம் இல்லை, பக்தின்னு சொன்னா பிடிவாதமும் இல்லை. முதல்ல நமக்கு ஒரு 6 தன்மைகளை சொல்லி கொடுத்த பெரியோர்கள், பக்தினா தனி வழி இல்லை, எல்லாமே இறைவன் செயல்தான், அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. பர்சனலா எனக்கு அந்த ஆசையும் இல்லை, பக்தி செலுத்துவதை தவிர்த்து துன்பம் இல்லை, மரணம் இல்லை, பிடிவாதம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பக்தின்னு சொன்னா அங்க மன்னிப்பு இருக்கும், பக்தின்னு சொன்னா அங்க சாந்தம் இருக்கும், பக்தின்னு சொன்னா சலனங்கள் இருக்காது, பக்தின்னு சொன்னா அங்க எதிர்பார்ப்புகள் இருக்காது. அல்டீரியர் மோட்டிவ்ஸ்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அது இருக்காது. பக்தினா துன்பமும் இன்பமும் சேர்ந்ததுதான் என்பதை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்பம் கொஞ்சம் லேட்டா வரும், துன்பம் பக்தி செலுத்தும் பொழுதே வரும். ரெண்டுமே இருக்குன்னு தெரிஞ்சுதான் நம்ம இறைவனிடத்துல பக்தி செலுத்த வர வேண்டும்.
ஃபைனலா பக்தின்னு சொன்னா சரணாகதி. இறைவனிடத்துல நாம நம்முடைய எல்லா கடமைகளையும் நாம செய்யற எல்லாத்துக்குமே இறைவன் தான் பொறுப்பு என்று இறைவன்கிட்ட நம்மை ஒப்படைத்து விட வேண்டும். பக்தினா மன்னிப்பு இருக்கு, சாந்தம் இருக்கு, சலனம் இல்லாம இருக்கு, எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கு, துன்பமும் இன்பமும் சேர்ந்துதான் இருக்கு. அண்ட் ஃபைனலி சரணாகதி என்பதை நாம புரிந்து கொண்டு இந்த பக்தி மார்க்கத்துல பயணிக்க முடிவு செய்யணும். தொடர்ச்சியாக இதுல பயணம் செய்யணும். சரி சார், இந்த பயணம் செய்யும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் வருமா? கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம வாழறது கலிகாலம். இறைவனே இல்லைன்னு சொல்ற கொஞ்சம் நாத்திகவாதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அதே ஊர்ல தான் நாமளும் வாழறோம். எனவே அவர்கள் ஒரு விஞ்ஞானத்தை காண்பித்தோ அல்லது பொது அறிவை காரணம் காட்டியோ இதுவரை பார்க்காத ஒன்று இருப்பதாக எப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டாலோ அதற்கு நமக்கு நல்ல ஞானம் இருந்தால்தான் பதில் சொல்ல முடியும். பல பேருக்கு அது இல்லாததுனால இந்த நாத்திகவாதிகள் பேசுவது உண்மை போல சற்றே தெரியும். சத்தியத்துக்கு இருக்கிற பவர் பொய்க்கு இருக்கா? உண்மைக்கு ஓர் முகம், பொய்களுக்கு பல முகங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம பாட்டு நம்முடைய கைங்கரியத்தை செய்யணும். கோவில்களுக்காக யாராவது கைங்கரியம் செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்க எதையுமே எதிர்பார்க்க கூடாது. இறை பக்தியினால அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கூட சங்கடத்தையோ துன்பத்தையோ தராத அல்லது தீமைகளை விளைவிக்காத செயல்கள், பேச்சுக்கள் இவையெல்லாம் இறைவனுக்கு செய்கிற மிகப்பெரிய தொண்டு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். யாருமே நம்முடைய பேச்சு, செயல், சிந்தனையினால துன்பம் அடைஞ்சிருக்க கூடாது. நம்முடைய செயல்கள் யாருக்குமே தீமையை விளைவிக்க கூடாது. நம்முடைய சாமர்த்தியமான பேச்சு அடுத்தவர்களை பள்ளத்தில் தள்ளி இருக்கக்கூடாது. இப்படி இருந்தாலே அது மிகப்பெரிய தொண்டு தான். இப்படி செய்பவர்களுக்கு தீவினைகள் அணுகாதுன்னு நம்ம ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அது உண்மையும் கூட. எனவே நாம் என்னென்ன கைங்கரியம் செய்தா இறைவன் சந்தோஷப்படுவான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணுமா இல்லையா? இறைவனுக்கு தொண்டாட்டுவதற்கு நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக நரசிம்மருக்கு, அவர் குரு. நரசிம்மருக்கு கைங்கரியம் செய்யறத கொஞ்சம் பேர் தடுக்கிறாங்க இல்லையா, தடுப்பாங்க. அப்படி தடுப்பவர்களை எல்லாம் நரசிம்மர் பல முறை தொடர்ச்சியாக எச்சரிக்கையோடு விட்டுருவார். கடைசியில் அந்த எச்சரிக்கையை மீறி அவர்கள் நாத்திகவாதம் பேசும் பொழுது மரண சாசனத்தை எழுதுவார். அழகா எழுதுவார். இந்த நாத்திகவாதிகளினுடைய மரண சாசனம் எல்லாம் வல்ல நரசிம்மரால எழுதப்படும். அவர் என்ன சொல்றாருன்னா, நரசிம்ம எனக்கு கைங்கரியம் செய்யற என்னுடைய பக்தனை யார் கஷ்டப்படுத்தினாலும் என்னுடைய பாணியிலேயே நான் பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவருடைய பாணி எது?
இரண்யகசிபு, உங்களுக்கு அந்த பேர் ஞாபகம் இருக்கா? பிரகலாதன், அந்த பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தந்தையாலேயே கடுமையாக தாக்கப்பட்டான், மிரட்டப்பட்டான், ஒடுக்கப்பட்டான். அவனுடைய பெயரை சொல்ல சொன்னான். கடைசியில தூணை பிளந்து கொண்டு நரசிம்மமூர்த்தி வெளியே வந்து அந்த வதம் செய்தார் என்று நம்ம கதைகள்ல படிக்கிறோம். எனவே அதுதான் அவருடைய ஸ்டைலு. அவருக்கு கைங்கரியம் பண்றது யாராவது தடுத்தாங்கன்னா, இல்லை கைங்கரியம் பண்ணுபவர்களுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணாங்கன்னா, அவருடைய பாணியிலே எங்கும் சர்வ இடத்திலும் வியாபித்திருப்பவரான அவர் தூணிலும் துரும்பிலும் இருப்பார்னு மக்கள் பேசுற மாதிரியே இப்படி செய்பவர்களுக்கு மரண சாசனத்தை எழுதி விடுவார் என்று தெரிஞ்சுக்கிட்டு, நமக்கு அது தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் வேண்டாம் சார், நான் பாட்டுக்கு இறைவனுக்கு, எல்லா இறைவனுக்கும் நான் என்னுடைய பணிகளை செய்கிறேன், என்னுடைய சிறுசுரூஷைகளை செய்கிறேன், என்னுடைய கைங்கரியத்தை செய்கிறேன், குறிப்பாக இந்துக்களுக்கு நான் செய்கிறேன், அது எனக்கு இடப்பட்ட கடமைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இந்துக்களுக்கு இருக்கிற உரிமையையும் புரிஞ்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு நல்ல கைங்கரியத்தை செய்வேன் என்று இறைவனுக்கு முன்னாலே சங்கல்பம் செய்து கொள்வோம். நல்ல வேலையை செய்யுங்க, நல்ல காரியத்தை செய்யுங்க, புண்ணியத்தை சேர்த்துக்குங்க, கலிகாலத்துல இறை நாமாக்களை உச்சரிங்க, எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனா அதை புரிஞ்சு வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு சிறப்பு அறிவு ஒருவருக்கு இருந்து விட்டால் அதை வாழ்க்கையிலே அவர் பயன்படுத்தவில்லைன்னு சொன்னால் அந்த அறிவு அவருக்கு இருந்தும் இல்லாததற்கு சமம். இப்போ வள்ளுவ பெருமான் என்ன சொல்றாரு? படிச்சவனுக்கு தான் மூஞ்சியில ரெண்டு கண்ணு, படிக்காதவனுக்கு மூஞ்சியில ரெண்டு புண்ணு சொல்றாரா இல்லையா? கற்றோர் என்பவர் கண்ணுடைய முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். அந்த மாதிரி இறைவனுடைய கண்ணில், இறைவனுடைய பார்வையில நாம பக்தி இல்லாதவர்கள், பிரயோஜனம் இல்லாதவர்கள்னு இறைவன் நினைச்சிடக்கூடாது. இறைவனை கோபப்படுத்துற எந்த செயலையும் நாம செய்திடக்கூடாது என்ற அந்த நம்பிக்கையில ஆலயங்களுக்கு செல்வோம். ஆலயங்கள் மட்டும் இல்லை, ஏழை எளிய மக்களுக்கு, பெரியவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு, குறிப்பாக 70 வயதை தாண்டியவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்வோம். குறைவான வயதில் இருப்பவர்களுக்கு கைங்கரியம் செய்தால் என்ன கிடைக்கும், அந்த சந்ததியினர் எப்படி சந்தோஷமாக இருப்பார்கள்னு சொல்லி கொடுப்போம். நமக்கு தெரிந்த 1, 2, 4, 10 ஸ்லோகங்களை அவருக்கு சொல்லித் தருவோம். ஹிந்து மதத்தினுடைய மேன்மைகளை புரிய வைப்போம். சற்றே தளர்ந்திருக்கிற அந்த ஹிந்து மத நம்பிக்கையை மீண்டும் இமயமலை மாறி தூக்கி நிறுத்துவோம்னு சொல்லி நிறைய ஆடியோஸ் நான் போடுறேன். கேளுங்க, பயனடைங்க, நன்றி சொல்லுங்க. நன்றி எப்படி சொல்லுவீங்க? ஒரு ஃபீட்பேக் போடுவதன் மூலம்.
10 செகண்ட் ஆகுமா ஒரு ஃபீட்பேக் போக? ஆனால் போடுறதில்ல நண்பர்கள். நானும் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே தான் இருக்கேன், மற்ற அட்மின்ஸும் சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த அட்மின்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற வண்ணத்திலேயாவது நல்ல பதிவுகள் வரும்பொழுது நீங்கள் உடனே அது கேட்ட மாத்திரத்திலேயே நீங்கள் அந்த ஃபீட்பேக்கை போட்டால் 10 நொடிகளுக்குள்ளே நீங்கள் அதை போட்டு விட முடியும் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். நீங்கள்லாம் ஆல்ரெடி மாஸ்டர்ஸ். அதில் தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.